பக்கவாத நோய் அறிகுறிகள் கண்டறியப்பட்டால் உடனடியாக அருகிலுள்ள வைத்தியசாலையில் அனுமதிக்குமாறு இலங்கை தேசிய பக்கவாத சம்மேளனத்தின் தலைவர் காமினி பத்திரன குறிப்பிட்டுள்ளார்.
விஷன் கியா, நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப விஷன் கேயா.
சுகாதார மேம்பாட்டு பணியகத்தில் நேற்று நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். பக்கவாத நோயை வீட்டிலேயே கண்டறிவது மிக அவசியமானது. அதன்படி அதனை அவதானித்து விரைவில் வைத்தியசாலையில் அனுமதிக்குமாறு வைத்தியர் குறிப்பிட்டுள்ளார். நம் சமூகத்தில் நான்கு பேரில் ஒருவருக்கு அவர்களின் வாழ்நாளில் பக்கவாதம் வர வாய்ப்புள்ளது. பக்கவாதம் என்பது ஒருவரின் உயிரை கொல்லும் ஒரு நோய். இலங்கையில் தொண்ணூறு வீத தீவிர நோய். அதை தடுக்கக்கூடிய பத்து விடயங்கள் காணப்படுகின்றன. இதற்கிடையில் இரத்த அழுத்தம், நீரிழிவு, கொலஸ்ட்ரால் அதிகரிப்பு, உடல் பருமன் மற்றும் புகைப்பிடித்தல் போன்றவற்றை கவனத்திற்கொள்ள வேண்டும். எனவே பக்கவாதத்தை வீட்டிலேயே கண்டறிந்து அருகிலுள்ள வைத்தியசாலைக்கு செல்லுங்கள். பிரதானமாக இந்த நோய்க்கு மூன்று அறிகுறிகள் காணப்படுகின்றன. வாய் கோணி செல்லல், கை அல்லது கால் உணர்வின்மை, வாய் குளறல் ஆகியவையாகும். கூடுதலாக அவர்கள் கண் பார்வை இழக்கலாம், சமநிலையையும் இழக்க நேரிடும். இவை அனைத்தும் உடனடியாக நடக்கும். அப்படியானால் அது நடக்கும் நேரத்தை கவனிக்க வேண்டியது அவசியம். பக்கவாதத்தின் பலவீனத்தை குறைக்க நாம் வைத்திருக்கும் அடுத்த ஆயுதம்தான் மறுவாழ்வு. அதாவது நோயாளியின் பலவீனத்தை பொறுத்து உடல் சிகிச்சை, தொழில் சிகிச்சை, பேச்சு சிகிச்சை போன்ற பல்வேறு சிகிச்சைகள் பயன்படுத்தப்படுகின்றன என்றும் கூறியுள்ளார்.